வாழ்க வளமுடன் நண்பர்களே. இன்று நான் பேசப்போகும் கதை உங்கள் இதயத்தை நெகிழச் செய்யக்கூடியதோடு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. நாம் எல்லோரும் வாழ்க்கையில் வெற்றி, பணம், புகழ் என்று பலவற்றை விரும்புகிறோம். அதற்காக போராடுகிறோம், உழைக்கிறோம், உயர்கிறோம். இந்த பயணத்தில் சில சமயம் தவறுகள் நடக்கலாம். சிலர் நம்மை மன்னித்து விடுவார்கள், சிலர் இல்லாமல் போவார்கள். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு பாவம் மட்டும் மன்னிக்க முடியாதது. அந்த பாவம் என்ன தெரியுமா? அது நம்மை உருவாக்கியவர்களான பெற்றோரின் இதயத்தை புண்படுத்துவதுதான். இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த சிறிய கதை அந்த உண்மையை உங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதியச் செய்யும். இது ஒரு சாதாரண கதை அல்ல, வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடமாகும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். வாங்க நண்பர்களே, இந்த உணர்ச்சி பூர்வமான கதைக்குள் நம்மை இழுத்துச் செல்வோம். ஒரு அழகிய சிறிய கிராமம். அங்கு ஒரு மூதாட்டி வாழ்ந்தாள். பெயர் மங்கையம்மாள். மக்கள் எல்லோரும் அவளை அம்மா என்று அழைப்பார்கள். அவளுக்கு சொந்தமாக பிள்ளைகள் எவரும் இல்லை. ஆனால் கிராமத்தின் ஒவ்வொரு பிள்ளையும் அவளுக்கு பிள்ளைதான். யாராவது பசித்தால் அவளது வீட்டிற்கு ஓடி வந்து விடுவார்கள். யாராவது தவறிழைத்தால் அவளிடம் மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். ஏனெனில் அவள் ஒருபோதும் கோபப்பட மாட்டாள். எப்போதும் அன்பாகவே பேசுவாள். ஒருநாள் ஒரு பசிக்காய்ச்சல் பிடித்த சிறுவன் வறுமையால் ஒரு கடையிலிருந்து பிஸ்கட் திருடினான். கடை உரிமையாளர் பின்தொடர அவன் பயந்து ஓடினான். அவன் ஓடிக்கொண்டே வந்தபோது மங்கையம்மாளின் வீட்டு வாசலில் பதுங்கினான். மங்கையம்மாள் அவனை பார்த்ததும் அவன் கைகளில் குலுங்கும் பிஸ்கட்டை பார்த்தாள். அவள் எதுவும் சொல்லாமல் கதவை மூடி அவனை உள்ளே அழைத்தாள். மங்கையம்மாள், பசிக்கிறதா பிள்ளையே? சாப்பிடு. பசியால்தான் இப்படி செய்திருக்கிறாய். தவறு செய்திருந்தாலும் அது பரவாயில்லை. அடுத்த முறை செய்யாதே. அவள் அவனுக்கு உணவு கொடுத்தாள். அவளது அன்பான பார்வை அந்த சிறுவனின் உள்ளத்தில் எதையோ உடைத்தது. அவன் அழுதான். அன்றே முதல் அவன் திருந்த முடிவு செய்தான். ஆண்டுகள் பறந்துவிட்டன. அந்த சிறுவன் படித்து, உழைத்து, ஒருநாள் பெரிய அரசு அதிகாரியாக உயர்ந்தான். அவன் பெயர் ஆதித்யன். ஒருநாள் அவன் தனது கிராமத்திற்கு ஒரு அரசு திட்டம் பார்வையிட வந்தான். அவனுக்கு நினைவுக்கு வந்தது, அவனை வாழ்க்கையில் முதல் முறையாக மன்னித்த அந்த மூதாட்டி. அவன் உடனே அவள் வீடு சென்றான்.
மங்கையம்மாள் முதுமையால் படுக்கையில் இருந்தாள். ஆதித்யன் அவளது கைகளை பிடித்து கண்ணீர் விட்டான். ஆதித்யன், நீங்கள் எனக்கு ஒரு வாழ்க்கையை தந்தீர்கள். நான் செய்த பாவத்தை மன்னித்ததால் தான் இவ்வளவு உயர்ந்திருக்கிறேன். ஆனால் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கணும் அம்மா. இந்த உலகத்தில் மன்னிக்க முடியாத பாவம் எது? மங்கையம்மாள் மெதுவாக சிரித்தாள். அவள் நெஞ்சைத் தட்டி மெதுவாக சொன்னாள். மகனே, இந்த உலகத்தில் திருட்டும் பொய்யும் கொலையும் கூட மன்னிக்கப்படலாம். ஆனால் ஒரே ஒரு பாவத்தை மன்னிக்க முடியாது. பெற்றோரை புண்படுத்துவது. பெற்றோர்கள்தான் உன்னை உருவாக்கியவர்கள், உன்னை வாழ வைத்தவர்கள். அவர்களை புண்படுத்தினால் அந்தக் காயம் அவர்களது உடலில் அல்ல, அவர்களது ஆன்மாவில் ஏற்படும். அதை உலகமும் இறைவனும் மன்னிக்காது. ஏனெனில் அந்த பாவம் உன் உள்ளத்தையே சிதைத்துவிடும். ஆதித்யன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் மங்கையம்மாளின் காலில் விழுந்து வணங்கினான். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, யாரும் தவறுகளைச் செய்யலாம். ஆனால் திருந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும். பிறர் செய்த தவறுகளை மன்னிக்கும் மனம் நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் பெற்றோரை புண்படுத்துவது மட்டும் வாழ்நாளும் அழிக்க முடியாத பாவம். பெற்றோரின் ஆசீர்வாதம் இல்லாமல் வெற்றி கூட வெறுமை. நண்பர்களே, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடைந்தாலும் எப்போதும் உங்கள் பெற்றோர்களின் கைகளை பிடித்து நன்றி சொல்லுங்கள். அவர்கள் சிரிக்கும் போதுதான் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக ஒளிவிடும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra என் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.